மேகனா குடும்பம் அருகில் இருந்த ஒரு வீட்டில் தங்கியிருந்தார்கள். அப்பாவின் நண்பர் வீடு என்பதால் இவர்கள் தங்கியிருக்கும் ஒரு மாத காலமும் சாப்பாடு, அத்தியாவசிய பொருள்கள் எல்லாம் கொண்டு வந்து கொடுப்பதற்கு நண்பர் உதவி செய்தார். அப்படி ஒரு நாள் மதிய சாப்பாட்டை எடுத்து வந்து கொடுத்தான் அரண்மனையிலிருந்த அந்த பையன். அப்பா அம்மா இருவரும் கோவிலுக்கு சென்றிருந்ததால் இவளும் இவள் தங்கையும் வெளிப்புறத்தில் ஓடிப்பிடித்து விளையாடி கொண்டிருந்தார்கள். பிள்ளைகள் பாதுகாப்பிற்கு வாட்ச்மேனும் அவர் மனைவியும் இருந்ததால் அப்பா அம்மா அடிக்கடி வெளியில் சென்று வருவது வழக்கமாக இருந்தது. அந்த நேரத்தில்தான் சாப்பாட்டு எடுத்துக்கொண்டு வந்தான் அந்த பையன். இருவரும் அவன் வந்ததை கவனிக்கவில்லை. விளையாட்டில் மும்முரமாக இருந்தார்கள். உள்ளே சென்றவன் அறையில் சாப்பாட்டை வைத்துவிட்டு வெளியில் வந்தான். அப்போதுதான் இவள் அவனை பார்த்தாள். அவனும் இவளை கோபத்தோடு பார்த்துவிட்டு முகத்தை திருப்பிக் கொண்டு சென்று விட்டான். கிட்டத்தட்ட அரை மணி நேரம் கழித்து வெளியில் சென்றிருந்த அம்மாவும் அப்பாவும் வீட்டிற்கு வந்தார்கள். இவர்கள் இருவரையும் சாப்பிட வருமாறு அழைத்தார்கள். முன்னே சென்று கதவை திறந்த அம்மா லபோதிபோ என்று கத்தத் தொடங்கினாள். அவள் கழற்றி வைத்திருந்த தங்க சங்கிலியை காணவில்லை என்பது பிறகுதான் தெரிந்தது. நீங்க ரெண்டு பேரும் இங்கேதானே இருக்கீங்க, ரூம்குள்ள யார் வந்தா உங்களுக்கு தெரியுமா என கேட்டாள் அம்மா. செயினை இந்த டேபிள் மேலதான் கழற்றி வச்சேன் அழுது கொண்டே அம்மா கேட்டபோது இருவரும் பேந்த பேந்த முழிச்சதுதான் மிச்சம். நான் பார்க்கலம்மா, இவளை கேளுங்க, இவளுக்கு தான் தெரியும் பாரதி மேகனாவை சுட்டிக்காட்ட அப்பா அருகில் வந்து, மேகனா, இந்த ரூம்க்கு யார் வந்தாங்க, நல்லா யோசிச்சு சொல்லு. தலையை ஆட்டியபடி யோசித்தவளுக்கு முதலில் ஞாபகம் வந்தது அந்த பையன்தான். சாப்பாட்டு கொண்டு வந்த அரண்மனை காவலாளியின் மகன்தான். அலை அடித்து ஓய்ந்தது என்பார்களே, அதுபோல எல்லாமே முடிந்து போனது. எதிர்பார்த்ததற்கு மாறாக கழற்றி வைத்திருந்த தங்கச் செயினை காணவில்லை. எங்கு தேடியும் கிடைக்கவில்லை. இறுதியில் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்தார்கள். வீட்டிற்கு யார் யார் வந்தார்கள் என்று போலீஸ் விசாரணை பண்ணினார்கள். ஏம்மா, நீங்க ரெண்டு பேர் தானே விளையாடிட்டு இருந்தீங்க, யார் யார் வந்தாங்க சொல்லுங்க. போலீஸ்காரர்கள் இவர்களை அழைத்து விசாரித்த போது இவள்தான் நெஞ்சை நிமிர்த்தி கொண்டு கூறினாள். சார், அரண்மனையில் இருந்தானே அந்த பையன்தான் வந்து சாப்பாடு வச்சுட்டு போனான். என் தங்கச்சி கவனிக்கல, ஆனா நான் அவனை பார்த்தேன், என் ரெண்டு கண்ணாலையும் பார்த்தேன் என்று அழுத்தம் திருத்தமாக சொல்ல. சற்று நேரத்தில் அந்த பையனை அழைத்து வந்தார்கள். அந்த பையனை சுட்டிக்காட்டியபடி கூறினாள்.
இவன்தான் சார், இவனேதான் என்றவள் சுற்றும் முற்றும் ஒருமுறை பார்த்துவிட்டு, அன்னைக்கு அரண்மனையில் கரண்ட் கட்டானபோது என்னுடைய டிரஸ்ஸைக் கூட இவன் உருவிட்டான் சார். என் அப்பா அம்மாவுக்கு தெரிந்தா கோபப்படுவாங்கன்னு நான் தான் சார் அவங்க கிட்ட கூட சொல்லல சார் என்று சொல்லிவிட்டு அவன் முகத்தை கூர்ந்து பார்த்தாள். அவனுடைய கண்கள் கலங்கி இருந்தன. போலீஸ்காரர்கள் அடித்திருப்பார்கள் போல கன்றிப் போய் இருந்த முகத்தை உயர்த்தி அவளைப் பார்த்தான். அந்த பார்வையில் வேதனை கலந்த ஒரு வலி தெரிந்தது. அது மட்டுமல்லாமல் விரல்களை திறந்து திறந்து மூடி அழுகையை கட்டுக்குள் கொண்டு வருவது போல செய்து கொண்டிருந்தான். அவனை மேற்கொண்டு பார்க்க பிடிக்காமல் முகத்தை திருப்பிக் கொண்டாள். அந்த இடத்தை விட்டு வெளியில் வரும்போது, இந்த வயசுல பொம்பள புள்ளைங்கிட்ட தப்பா நடந்துக்க பாக்கறியா? அவனை அடிக்கிற சத்தமும் அதைத் தொடர்ந்து அவன் கதறிய கதறலும் கேட்டது. மனசு கஷ்டமா இருக்கு. ஆனா திருடினால் தண்டனையை அனுபவிக்க வேண்டியதுதான். பாவம் அப்பா அம்மா ஆசையா வாங்குன நகையை தொலைத்து விட்டேன்னு எவ்வளவு அழுது அழுதாங்க. அதை பார்க்கும்போது இவன் அழுவது ஒண்ணும் பெருசா தோணல. அதன் பிறகு அந்த பையன் என்ன ஆனான் என்று தெரியவில்லை. அத்தோடு அப்பாவின் நண்பரிடம் சொல்லிக் கொண்டு அடுத்த நாளே கிளம்பி சென்னைக்கு வந்துவிட்டார்கள் மேகனா குடும்பத்தினர். அந்த நிகழ்ச்சி அவளை அடிக்கடி நினைவுபடுத்தும் மனதை கஷ்டப்படுத்திக் கொண்டிருந்தது. பல நாட்கள் அந்த ஊரையும் அந்த அரண்மனையையும் நினைத்துப் பார்ப்பாள். உடனே அடிபட்ட அவனுடைய முகம்தான் கண்முன் வரும். ஒருவேளை நகையை அவன் எடுக்காமல் கூட இருக்கலாம். கிடைக்காமல் இருந்திருக்கலாம். அவசரப்பட்டுட்டோமோ அப்படி என்று குற்ற உணர்வு தோன்றத்தான் செய்தது. அடுத்த நிமிடமே தன்னிடம் அவன் நடந்து கொண்ட நிகழ்ச்சியை நினைத்தவுடன் அந்த குற்ற உணர்வு விலகி சென்றுவிடும். இவள் சந்தேகப்பட்ட மாதிரியே 2 வருடத்திற்குப் பிறகு அந்த நகை பற்றிய விஷயம் வெளியில் வந்தது. அதை அவன் எடுக்கவில்லை என்பதும் உறுதியானது. 2-3 நாட்கள் அதையே நினைத்து சாப்பிடாமல் கூட கிடந்தாள். தப்பு பண்ணிவிட்டோம், தப்பு செய்யாத ஒருத்தனை மாட்டி விட்டுட்டோம் என்று மனதுக்குள் ஒரே உறுத்தல். என்ன பண்ணுவது? காலங்கள் சில காயங்களை மாற்றிவிடும் என்பார்களே, அப்படித்தான் தன் மனதை தேற்றிக் கொண்டு அந்த நிகழ்விலிருந்து வெளியில் வந்தாள் மேகனா. அதன் பிறகு அது பற்றிய சிந்தனைகள் எதுவும் இல்லாமல் இயல்பு நிலைக்கு வந்தாள். ஆனால் அரண்மனை என்ற சொல்லைக் கேட்டாலே அவனுடைய இரத்தக்கறை படிந்த முகம்தான் நினைவுக்கு வரும். இதுவும் கடந்து போகும் என்பது போல போகப் போக அந்த சம்பவத்தை மறந்து போனாள் மேகனா. வெகு நாட்களுக்குப் பிறகு அப்பா வேலை நிமித்தமாக அந்த ஊருக்குப் போக வேண்டும் என்று சொல்லவும் முதலில் தயங்கிய மேகனா பிறகு வருவதற்கு சம்மதித்தாள்.
அப்பாவும் பொண்ணும் சுமார் ஒரு வார காலம் அந்த ஊரில் தங்க வேண்டிய ஒரு நிர்பந்தம். அதனால் இவர்களுக்கு தங்குவதற்கு ஒரு வீடு ரெடி பண்ணி கொடுத்திருந்தார் பிசினஸாக இவர்களை அழைத்த நண்பர். ஒரு நாள் தன் அப்பாவிடம் ஷாப்பிங் போய்விட்டு வருவதாக சொல்லிவிட்டு அந்த வீட்டு வேலைக்கார பெண்ணை அழைத்து கொண்டு அந்த அரண்மனைக்கு சென்றாள் மேகனா. உள்ளே போகக்கூடாதுமா, பர்மிஷன் வாங்கினால் தான் போக முடியும் என்று கூட வந்த அந்த பெண் சொல்ல, யார்கிட்ட பர்மிஷன் வாங்கணும்னு கேட்டு சொல்லு, நான் அதுக்குள்ள போய் பார்க்கணும் என்றாள் பிடிவாதமாக. சரி வாங்க, அந்த காவல் காக்கிறவர் எனக்கு சொந்தக்காரங்க தான், நான் உங்களை கூட்டிட்டு போறேன். வேலைக்கார பெண் இவளை அழைத்து சென்று காவலாளியிடம் பர்மிஷன் வாங்கி கொண்டு வந்தாள். நான் வரலம்மா, நீங்க போய் பார்த்துட்டு வாங்க, நான் இங்க உட்கார்ந்திருக்கேன் என்று அந்த பெண் வெளியில் வராந்தாவில் அமர்ந்து கொள்ள, இவள் மட்டும் அந்த அரண்மனையில் கால் வைத்து உள்ளே சென்றாள். பல வருடங்களுக்கு முன்பு பார்த்த அதே இடம் அப்படியேதான் இருந்தது. ஏதும் மாற்றமில்லை. சில இடங்களில் மட்டும் வண்ணங்கள் மாற்றி மெழுகூட்டியிருந்தார்கள். அரண்மனையை சுற்றி பார்த்துவிட்டு கடைசியாக அந்த படிக்கட்டில் பாதி தூரம் ஏறியவள் அதற்கு மேல் மேலே போக பிடிக்காமல் திரும்பவும் கீழே வந்தாள். அந்த இடம் பழைய நினைவுகளை ஞாபகப்படுத்தியது. மீண்டும் அவனை இங்கே பார்த்தால் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்ற முடிவோடுதான் அங்கு வந்தாள். செய்யாத தப்புக்காக அவன் தண்டனை அடைந்தான் என்று எண்ணும் போதே மனசு வலிக்குது. அதற்கு காரணம் 2 வருடங்களுக்கு பிறகு அந்த நெக்லஸை எடுத்த நபர் யார் என்று போலீஸ் கண்டுபிடித்துவிட்டது. அதை எடுத்தது ரூம் பாய் தான். அந்த ரூமை கிளீன் பண்ணுவதற்காக வந்த பையன் தான் நகையை எடுத்திருக்கிறான். அதை அவன் 2 வருடத்திற்கு பிறகு அவன் ஒரு கடையில் போய் அதை அடமானம் வைக்கும்போது சந்தேக கேஸ்ல போலீஸ் பிடிச்சு விசாரித்ததில் தான் தான் அங்கு எடுத்தேன் என்பதை சொல்லிவிட்டான். இவளின் பெற்றோருக்கு தகவல் சொல்லப்பட்டு இவர்கள் அம்மா அப்பா இருவரும் சென்று அந்த நகை பெற்று கொண்டு வந்தார்கள். வீட்டில் 2 நாட்கள் அதே பேச்சுதான். பாவம் அந்த பையன் எந்த தப்பும் செய்யாத அவன் மேல பழியை போட்டுட்டாளே நம்ம பொண்ணு. அந்த பையன் வாயை திறந்து நான் திருடலன்னு ஒரு வார்த்தை கூட சொல்லலையாமே போலீஸ்காரர் சொல்லி சொல்லி ஆதங்கப்படுகிறார். அவன் நல்லவன்தான், நான் தான் அந்த நல்லவனை புரிந்து கொள்ளாமல் பழியை போட்டுட்டேன். அவன் ஏன் அடியை வாங்கிட்டு அப்படியே இருந்தான்?
அம்மா அப்பா நான் மிகப்பெரிய தப்பை பண்ணிட்டேன் என்று மேகனாவின் மனது உறுத்தோ உறுத்தென்று உறுத்தியது. தவறு செய்து விட்டோமே என்ற எண்ணம் மனதில் தீராத ரணத்தை ஏற்படுத்தியது. கனத்த இதயத்தோடு மெல்ல கீழே இறங்கி வந்தாள். அவன் எங்காவது இருந்தால் அவனிடம் சென்று மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று தோன்றியது. வெளியில் வந்து வேலைக்காரப் பெண்ணிடம் உதவி கோரினாள். எப்படியாவது வாட்ச்மேன் கிட்ட கூட்டிட்டு போ. நான் அவர்கிட்ட ஒரு விஷயம் கேட்கணும் என்றாள். அவளும் அவ்வாறு செய்யவே இந்த அரண்மனையின் காவலாளியிடம் சென்று ஒரு 15-20 வருடத்திற்கு முன் இங்கே வேலை பார்த்த ஒரு பையனை உங்களுக்கு தெரியுமா என்று கேட்டாள். அவர் அப்பப்ப ஆள் மாறிக்கிட்டே இருப்பாங்கம்மா. நீங்க கேட்கிற ஆளு பெயர் என்னம்மா? பெயர் தெரியாதுங்க. ஆனா ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி நான் இந்த இடத்துக்கு வந்தப்போ அந்த பையன்தான் இங்கே வேலை செஞ்சுட்டு இருந்தாரு. இந்த அரண்மனையை பார்த்துட்டு இருந்தாரு. அவருடைய அப்பாவும் அவரும் மாறி மாறி பார்த்துக்கிறதா தான் சொன்னாங்க. வயசு ஒரு 16-17 இருக்கும். அவர் உதட்டை பிதுக்கினார். எனக்கு தெரியல. நான் இங்கே வந்து 3 வருஷம்தான் ஆகுது. அதுக்கு முன்னாடி இருந்தவங்கள பத்தி எனக்கு தெரியாதுமா. நீங்க சொல்ற 15 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த அந்த பையனை எனக்கு தெரிய வாய்ப்பில்லை என்று ஒரேயடியாக மறுத்துவிடவே சோர்ந்த முகத்துடன் அரண்மனையை விட்டு வெளியே வந்தாள் மேகனா. அன்றிலிருந்தே அவனை எப்படியாவது பார்த்துவிட வேண்டும், அவனிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்ற உந்துதல் அதிகரித்த வண்ணமிருந்தது. ஆனால் அது கணவன் என்ற உருவத்தில் வருமென்று அவள் நினைத்துப் பார்க்கவே இல்லை. ஐயோ எனக்கு மன்னிப்பே கிடையாதா? நீங்க என்ன தண்டனை கொடுத்தாலும் நான் ஏத்துக்கிறேன். என்னை மன்னிச்சிட்டேன்னு ஒரு வார்த்தை சொல்லுங்களேன். தேவானந்தனின் காலை கட்டிக் கொண்டு அழுதாள் மேகனா. வெளி உலகத்துக்கு வேணும்னா நீ எனக்கு மனைவியா இருக்கலாம். ஆனா என்னை பொறுத்த வரை நீ ஒரு கொலைகாரி. எங்க குடும்பத்தில் 2 உயிர் போறதுக்கு காரணமானவள் நீ. இந்த ஜென்மத்துல என்னால உன்னை மன்னிக்கவே முடியாது. அதற்காக நான் தொட்டு தாலி கட்டின உன்னை வீட்டை விட்டு விரட்டுற அளவுக்கு கேவலமானவனில்லை நான். இப்பவும் நீ என்னுடைய மனைவிதான். வெளி உலகத்துக்கு என்னை அடையாளப்படுத்திக்கவாவது அந்த பதவியை நான் உனக்கு கொடுத்தே ஆகணும். ஆனால் அந்த உரிமை ஒரு எல்லைக்குள் தான் இருக்கணும். படுக்கையை பகிர்ந்துக்கிறவள் மனைவியாகத்தான் இருக்கணும் என்கிற அவசியமில்லை என்று சொன்னவன் அவளின் முகத்தை நிமிர்த்தி நான் என்ன சொல்றேன்னு உனக்கு புரியுதா? நான் உன்னை எந்த இடத்தில் வச்சிருக்கேன் என்பதாவது உனக்கு புரியுதா? அமைதியா உட்கார்ந்து ஒரு நிமிடம் யோசிச்சு பாரு. உனக்கு எல்லாமே புரியும் என்றவாறு அறைக்கதவை அறைந்து சாத்திவிட்டு வெளியில் சென்றான். சற்று நேரத்தில் கார் ஸ்டார்ட்டாகும் சத்தம் கேட்டது.
தலை கவிழ்ந்து அமர்ந்திருந்த அவளின் கண்களில் இருந்து தாரை தாரையாக கண்ணீர் பெருக்கெடுத்து ஓடியது. கட்டுப்படுத்தவே முடியாத கண்ணீரை வழித்து வழித்து வீசினாள். 3 மாதங்களாக அளவுக்கதிகமான அன்பைப் பொழிந்தவன் அதையெல்லாம் பொய்யாக்கிவிட்டு உனக்கும் எனக்கும் ஒன்றுமில்லை என்று சொல்கிறானே. கொண்டதே கோலம் கண்டதே காட்சி என்று அவனுடைய அன்பில் மயங்கி கிறங்கிக் கிடந்தேனே. இப்பவும் அவன் தொட்டால் என் மனதும் உடலும் நெகிழ்கிறது ஏன்? என்னால் அவனை வெறுக்க முடியவில்லை. நான் அவ்வளவு பலவீனமானவளா என்ன? கடவுளே, தெரியாம செய்த தப்புக்கு எனக்கு இவ்வளோ பெரிய தண்டனையா? அவன் என்னை கொலையே பண்ணினாலும் அவனை விட்டுட்டு என்னால போக முடியாது. காரணம், நான் அவன் மேல் வச்சிருக்கிற அன்பு உண்மையானது. இந்த நிமிஷம் வரை அவனை என்னால் வெறுக்கவும் முடியவில்லை, மறக்கவும் முடியவில்லை. இதற்கெல்லாம் ஒரே வழி சாவு ஒன்றுதான் என்று நினைக்கிறேன்.